ஒரே அடி கொஞ்சம் வை ஏசி தம்பி. இந்த ஊரு மண்ணளந்தேன் மனையளந்தேன் மாயே குருவரனாய் எண்ணமும் நான் அளந்தேன் இருக்கும் நிலையறிந்தேன் நிலையோ மோசமாச்சி நிம்மதிக்கு கேடாச்சி பாண்டவர்கள் வனவாசம் பன்னிரண்டு ஆண்டு காலம் ராமன் வனவாசம் பதினாலு ஆண்டு காலம் மக்களே பாண்டவர்கள் வாழ்வது போல் மக்களே வாழக்கண்டேன். மண் இழந்து மனை இழந்து பொன்னு பொருள் இழந்து புகழோ தான் இழந்து ஒட்டு உறவிழந்து வீணா வாழக்கண்டேன். உடல் உனக்கு உள்ளம் உனக்கு அத்தனையும் உனக்காட்சி வருஷம் பதினைந்தாய் படுவதே பெரும் பாடாட்சி. என்ன கேட்கணும்?
வாய் தீர மாட்டேங்குது.
என்ன நோய்?
வாய் பேச முடியல.
ஆ
ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ஆ
ஒன்றரை வருஷமாக
ஆ ஆ
சாப்பாடு கிடையாது. அதான் ஐயாட்ட கேட்கணும். ஆஸ்பத்திரிலாம் போயிட்டு இருந்தோம், கேட்கல.
ஆ ஆ என்ன வேலை பார்க்கிறீ?
கூட்டாளி வேலை.
பேச முடியலையோ?
பேச முடியல. ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆ
மாத்திரை தான் போகணும்.
ஆ யார் அம்மங்கிருந்து செத்தது? யார் உங்க அம்ம செத்துல? தள்ளி போங்க ஐயா.
தள்ளி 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 வாங்க, தள்ளி.
ஒரே அடி ஒரே இருக்க போறியா? சொல்லுடு. ஒரே இருக்க போறியா? ஒரே இருக்க போறியானே? அடி ஒரேயா அடி ராஸ்கல். அடி அடி பெரிய அடி ஒரே இருக்க போறியானே?
ஒரே இருக்க முடியா? ஆ? எப்படி? எப்ப பிடிச்ச? எப்ப பிடிச்ச? ஆ? எத்தனை எத்தனை வருஷம் ஆச்சு பிடிச்சி? இப்ப பிச்சு போடுவேன். சொல்லு, பிடிச்ச எத்தனை வருஷம் ஆச்சு? பிடிச்ச எத்தனை வருஷம் ஆச்சு? ஐயா, புடிச்சு ஒன்பது வருஷம் ஆச்சான். புடிச்சு ஒன்பது வருஷம் ஆச்சா? எங்க வச்சு பிடிச்ச? வீட்லயா? உன் பேரு? ஆ ஆ? மரியாவான் பேரு.
முடியா
ஆ, புடிச்சு என்ன செய்ய தங்கம்? புடிச்சு என்ன செய்த? வாய் பேச முடியாது. ஆ ஆ, இப்ப இருக்க போறியா போறியா? சரியா இருக்க போறியா போறியா? செத்து செத்த பிறகு ஏன் மக்களை படுத்துதியே? வாயை பேச வச்சுட்டு போ. வாயை பேச வச்சுட்டு போ. நீ வாயை பேச வை. பேசட்டும், பேச விடுதேன். பேசு. ஒரே மரியா ஒரே அப்படி. ஓ ஓ ஓ, பேசட்டும் பேசட்டும்னே, பேசட்டும்பா. இந்த பே பேசாம விட மாட்டேன். பேச வை, பேச வை. நீ பேசுப்பா நல்ல, நீ பேசுப்பா, நான் விடுதேன். பேச எப்படி? வாய் பேச வைன. பேச வை, பேச வைன, பேச வை, பேசட்டும். பேசுறியா அப்படி? பேச வை. ஏ, அப்ப வாய் வாய் திருத்தமா இருக்கா அப்படி?
ம்
ஆ, கேட்டாலும் சொல்லக்கூடாது.
சரி,
அப்ப இருக்கு திருத்தமா இருக்கா இல்லையா?
ம் பேசியிருக்கோம்.
பேசுதா? மரியாவா பேரு? பேசட்டும்.
பேசுன மேலதான் விடுவேன். இல்லை ஆணி வைக்கணுமா? பேச வை, பேசட்டும். ஐயா உண்டுன்னு சொல்ல சொல்லு.
ஐயா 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 ஐயா
ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு. போறியா? போடு. ஐயா உண்டு.
ஐயா ஐயா
பேச வை. என்ன வாய் திருத்தமா வருதையா?
ஐயா
கேட்டாலும் சொல்லக்கூடாது.
ஐயா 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 ஐயா
எப்படி இருக்கு?
ஐயா
எப்படி தாங்க இருக்கு? என்னடி நல்லா இருக்கா? எந்த ஊரு? ஓ, அது எங்க இருக்கு? பானாசு பக்கமா? இப்ப பேச முடியுதா? பசி கொடுக்கா? இப்போ பசி இல்லையோ? அரை பசி இருக்கு, முழு பசி இல்ல. ஆ வருதோ? அகடு முழுங்கு. என்ன சாமியை கும்பிடுவிய? ராமரியா? ராமசாமியா கும்பிடுவிய? அப்படியா? நாங்களும் அதை கும்பிட மாட்டோம். பார்க்க நில்லுமா ஐயா, பார்க்க நில்லு. இப்ப எப்படி இருக்கு? இதை வச்சுதான் வச்சிருக்கிறேன் ஐயா, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு.
ரொம்ப
ஐயா
ஹாஸ்பிட்டல் தான் கூட்டி கொடுத்தே போகிறேன்.
இப்ப எப்படி இருக்குன்னு கேளுங்க. கேட்டனால சொல்லக்கூடாது.
இன்னைக்கு வரணும், இன்னைக்கு வரணும்.
இன்னொரு ரெண்டு ஆட்டம் கூட்டிட்டு வாங்க, சரியா? இப்ப எப்படி இருக்கு? ஆ?
என்ன?
சாப்பாடு தரணும்.
ஆ, சாப்பிடுங்க. சாப்பிட முடியுதா? வாழைப்பழத்தை வாழைப்பழம் சாப்பிட்டுல அப்ப நம்ம சோறு சாப்பிடலாம்ல, அதான முறை. ஒரு நாளைக்கு அங்க பியா கோயில போய் நிக்க கூடாது, சரியா? ஐயா உங்களுக்கு பேச வச்சிருக்காரு, நாவை திறந்து விட்டுருக்காரு. நல்லா இருக்கா? இப்ப மதியம் பூஜையை முடிச்சு போலாமா?
ஆ, ஓகே.
ரைட், உட்காருங்க.
நாம சொல்லுங்க, நாம சொல்லுங்க.